அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 2024ஆம் ஆண்டுக்கான சூரிய கிரகணம். இந்த சூரிய கிரகணம் அப்படிங்கிறது ஆண்டினுடைய முதல் சூரிய கிரகணம் ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி நிகழ இருக்குங்க. சூரிய கிரகணத்தின் போது சுக்கிரனும் ராகுவும் சூரியனுடன் மீனத்தில் இணைந்து இருப்பாங்க. இந்த நிலையில தான் இந்த நெருக்கடிகளை சந்திக்கக்கூடிய ராசிகள் அப்படின்னு சில கணிப்புகள் ஜோதிடர்களால் சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாகவே கிரகணங்கள் நிகழும்போது ஒவ்வொரு ராசியிலும் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அதற்கு பிறகு அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு சிலருக்கு அதிர்ஷ்டமாக இருக்கும், ஒரு சிலர் ரொம்பவே எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு நிறைய தகவல்கள் சொல்லுவாங்க. அந்த வகையில் ஜோதிடர்களால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்க போகிறது, பண விரயம் யாருக்கு இருக்க போகுது, நெருக்கடிகள் யாருக்கு, கவனமாக இருக்க வேண்டிய 5 ராசிகள் அப்படின்னு ஒரு கணிப்பு சொல்லப்பட்டிருக்கு. இவையெல்லாம் என்ன அப்படின்னு நாம் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் என்ன ராசிக்காரங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்குது அப்படின்னா உங்களுக்கு பிடித்த தெய்வம் கடவுளுடைய பெயரை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நமக்கு சில காலமாக எந்த காரியம் எடுத்தாலும் தடையாகவே இருக்குது, சுபகாரியம் நடக்க மாட்டேங்குது, குழந்தை இல்லை, அல்லது வீட்டில் ஒரு கெட்டது நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஜோதிடர்கிட்ட போய் பார்ப்போம், ஜாதகம் பார்ப்போம். அந்த வகையில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுதுங்க. இது நிறைய பேர் இந்த வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் பார்த்து எனக்கு நல்ல பலன் சொன்னாங்க, அதன் பிறகு என்னுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றம் இருக்குது அப்படிங்கிறது அனுபவ ரீதியாக சொல்லப்படுது. உங்களுடைய பிரச்சனைகளும் தீரணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. சூரிய கிரகணத்தில் சில ராசிக்காரங்க வாழ்க்கையில சிக்கல்களை எதிர்கொள்ள நேரிடும் அப்படின்னும் ஜோதிட வல்லுநர்களால் கணித்து சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் பண விரயம், தொழில் நஷ்டம் போன்றவற்றால் சில ராசிக்காரர்கள் பாதிக்கப்படக்கூட வாய்ப்பு இருக்கு. இவையெல்லாம் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். சூரிய கிரகணம் வரக்கூடிய இந்த ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி அன்னைக்கு நிகழப்போகுது. இந்திய நேரப்படி இரவு 9:12 மணிக்கு தொடங்கி இரவு 11:47 மணிக்கு உச்சம் பெற்று நள்ளிரவு 2:22 மணிக்கு நிறைவடையும். இந்திய நேரப்படி இரவு நேரத்தில் இந்த சூரிய கிரகணம் ஏற்படுறதால இதனை இந்தியாவில் காண முடியாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. அதாவது நீண்ட கிரகணமாக கூட பார்க்கப்படுகிறது. 9 மணிக்கு தொடங்கி 2 மணி வரையும் இருக்கிறதால இது ஒரு நீண்ட கிரகணம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
அந்த வகையில் இந்த கிரகணத்தின் போது மேஷராசிக்காரர்களுக்கு என்ன சொல்லப்படுகிறது அப்படின்னா, இந்த ஆண்டின் முதல் சூரிய கிரகணம் காரணமாக வேலையில், தொழில் இது போன்ற விஷயத்தில் மேஷராசிக்காரர்களுக்கு சிறு சிறு சிக்கல்களை சந்திக்க நேரிடும் அப்படின்னும், இது உங்களுடைய முடிவு தவறாக போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால நீங்கள் ஒன்றுக்கு இரண்டு முறை உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட ஆலோசித்து எந்த விஷயத்தையும் மேற்கொள்கிறது நல்லது. அதே போல் எந்த விஷயத்தையுமே எடுத்தேன் கவிழ்த்தேன்னு நீங்கள் செய்ய வேண்டாம். முதலீடுகள் தொடர்பான முக்கியமான முடிவு எதையுமே அவசரப்பட்டு எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஏதோ ஒரு தொழிலோ வியாபாரமோ அல்லது எந்த விஷயத்துலையாவது முதலீடு செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் யோசித்து செய்வது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா இந்த கிரகணத்தின் மூலமாக உங்களுக்கு சிறு சிறு பாதிப்புகள் ஏற்பட போகிறது அப்படின்னு சொல்லி இருக்கிறதால நீங்கள் கவனமாக இருக்கிறது மிகவும் நல்லது. சிக்கல்கள் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அது உங்களுக்கு பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தாது, நீங்கள் பயந்துக்க வேண்டாம். பொதுவாகவே இந்த கிரகணமும் இந்தியாவில் தெரியாது அப்படின்னு சொல்லப்படுறதால இது யாருக்கும் பெரிய அளவில் பாதிப்புகளை ஏற்படுத்தாது அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இப்போது சந்திர கிரகணம் முடிந்தது இந்த 25ஆம் தேதி, மார்ச் 25ஆம் தேதி சந்திர கிரகணம். அதே போல் இந்தியாவில் தெரியாது அப்படின்னு சொன்னதால் அதனாலும் எந்த ஒரு அசுப பலனும் இருக்காது. இருந்தாலும் நாம் என்ன பரிகாரம் செய்யணுமோ, நம்மளுக்கு பிடித்த கடவுள் என்னவோ, நாம் எப்படி வழிபாடை மேற்கொள்ளணுமோ அது நாம் மேற்கொண்டாலே போதுமானது அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. கன்னிராசிக்காரர்களுக்கு சூரிய கிரகணம் காரணமாக நிதி நிலையில பாதிப்பு ஏற்படலாம் என அடுத்ததாக கன்னிராசிக்காரர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் கன்னிராசிக்காரர்கள் என்றால் மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த கிரகணம் அப்படின்னு பார்க்கும்போது நிதி நிலைமை பற்றி சொல்கிறாங்க. பண விரயம் காரணமாக மனதில் சஞ்சலம் நிலவும். அதாவது நாம் ஒரு செலவுக்காக பணத்தை வச்சுருப்போம், ஆனால் அது ஒரு செலவுக்கு செஞ்சிருவாங்க. அதே போல் கையில் இருக்கிற பணம் அப்படிங்கிறது எந்த வகையில் செலவாகுதுன்னே உங்களுக்கு தெரியாத குழப்பத்தில் கூட இருப்பீங்க. வரவை விட செலவு அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கலாம். அதே போல் குடும்பத்தினருடைய உடல்நிலையில் சற்றே ஒரு சிறு சிறு பாதிப்புகள் ஏற்படலாம் அப்படின்னு சொல்லப்படுது. மருத்துவ செலவு உங்களுக்கு அதிகமாகலாம். புதிதாக பொருள் எதுவும் வாங்குவதை நீங்கள் தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த ஒரு புதிதாக பொருள் வாங்குறீங்க அப்படின்னாலும் இந்த கிரகணமெல்லாம் முடிந்ததுக்கு பிறகு அதற்கு பிறகு செய்வது நல்லது. பெரிய முதலீட்டில் ஒரு பொருள் வாங்குறீங்க அப்படின்னா ரொம்பவே சிந்தித்து பண்ணுவது இன்னமும் நல்லது. அடுத்ததாக விருட்சகம் ராசி. விருட்சக ராசிக்காரர்களுக்கு சூரிய கிரகணம் மன அழுத்தம், பதற்றம் இவையெல்லாம் இந்த கிரகணத்தால் மன அழுத்தம் பதற்றம் எல்லாம் அதிகரிக்கலாம் அப்படின்னு விருட்சக ராசிக்காரர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு.
அதே போல் உறவுகளில் பாதிப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் எந்த விஷயத்துலையும் ஆழ்ந்து யார்கிட்டையும் பேசாதீங்க. உங்களுடைய விஷயங்களையும் நீங்கள் ஆழ்ந்து யார்கிட்டையும் சொல்லாதீங்க. அதே போல் நாம் ஒவ்வொருத்தங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் தலையிடாமல் இருக்கிறதே நல்லது. உங்களுடைய உறவுகளில் இது பாதிப்பை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதே போல் பணத்திற்கு மீறிய செலவு இருக்கிறதால உங்களுக்கு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம் என விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு சொல்லப்படுது. கடன் வாங்குறது அப்படிங்கிறது எல்லாமே நடக்கக்கூடிய சாதாரணமான விஷயந்தான். ஆனால் இந்த நேரத்தில் கடன் வாங்கும்போது கண்டிப்பாக அது நமக்கு ஒரு பிரச்சனையை உண்டாக்குவதாகவோ அல்லது அந்த கடனை திருப்பி கொடுக்கறதுக்கு நாட்கள் இழுத்துக்கிட்டே போகிறது, இது போல் சிறு சிறு விஷயங்கள் வரலாம். அதனால் கடன் வாங்குறதுல கொஞ்சம் கவனமாக இருந்தால் நல்லது. இதே போல் உடல் ஆரோக்கியத்திலும் அதிகமான கவனம் தேவை அப்படின்னு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக தனுசு. தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டினுடைய முதல் சூரிய கிரகணம் வாழ்க்கையில சில சிக்கல்களை கொண்டு வரலாம் என்று சொல்லியிருக்காங்க. நாம் இப்போ 5 பாதிப்புக்கு உள்ளாகக்கூடிய ராசிகளை தான் பார்த்துட்ருக்கோம். அதனால் இந்த ராசிகளுக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய ராசிகளுக்கு அவ்வப்போது சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கதா செய்யும். அதனால் நீங்கள் பயந்துக்க வேண்டாம். அதே போல் பண இழப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்பும் அதிகம். எனவே நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. பண விஷயத்தில் கவனத்தோடு இருங்க. அதே போல் முக்கியமான முதலீடுகள் எதையும் செய்வதை தவிர்க்கிறதே நல்லது. முதலீடு நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா கவனமாக இருக்கணும். அந்த முதலீடு நமக்கு லாபத்தை கொடுக்குமா, நம் கைக்கு திரும்ப வருமா, இதெல்லாம் யோசித்து செய்கிறது இன்னமும் நல்லது. குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் உங்களுக்கு ஏற்படலாம். அதனால் உங்களுடைய வார்த்தைகளில் எப்போதுமே தெளிவு இருக்கணும் என்றே சொல்கிறாங்க. கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. அடுத்ததாக கும்பம் ராசி. கும்பராசிக்கு சூரிய கிரகணம் அப்படிங்கிறது அசுப பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வேலையில், தொழிலில் இவற்றிலெல்லாம் உங்களுக்கு சிறு சிறு பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகலாம். கும்பராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் பதட்டமான சூழ்நிலை நிலவும். எதிர்பாராத முடிவுகள் ஏமாற்றத்தை கொடுக்கலாம். யாரையுமே கண்மூடித்தனமாக நம்புவதை நீங்கள் தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. கண்மூடித்தனமாக நம்பி அவர்கள்கிட்ட ஏமாற வேண்டாம். அதனால் நீங்கள் நம்பிக்கையோடு உங்களுடைய செயல்களில் ஈடுபட்டீங்க அப்படின்னா அதுவே உங்களுக்கு மிக பெரும் வெற்றிகளை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு கும்பராசிக்காரர்களுக்கு சொல்லப்படுது. குறிப்பிட்டு ஒவ்வொரு ராசிக்குமே இந்த கிரகண நேரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது சிலருக்கு அசுப பலன்கள், அதாவது கிரகணம் அப்படின்னாவே அசுப பலன் அப்படின்னு ஒரு தகவல் இருக்குது. அப்படி இருக்கும்போது நிறைய பேருக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒரு சிலருக்கு இது அதிர்ஷ்டத்தை கூட கொடுக்கலாம் அப்படின்னு நம்பப்படுது. அந்த வகையில் இப்படி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் கும்பராசிக்காரர்கள் அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கும்பம் ராசி என்று பதிவிடுங்க.
நாம் இப்போது கும்பம் ராசி, தனுசு, விருட்சகம், கன்னி, மேஷம் இது போன்று 5 ராசிகளை பார்த்தோம். இந்த 5 ராசியில் நீங்கள் ஒருவர் அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லிவிடுங்க. இந்த சூரிய கிரகணம் அப்படிங்கும்போது நாம் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருக்கிறதே நல்லது என்றே சொல்கிறாங்க. பொதுவாகவே கிரகணங்கள் வருவது வானில் நடக்கக்கூடிய ஒரு அதிசயமான நிகழ்வு அப்படின்னே சொல்லலாம். இருந்தாலும் அது சிலருக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கிரகண நேரத்தில் நம்ம வெளியில் போகாமல் தவிர்க்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அதனால் இவையெல்லாம் கடைப்பிடிங்க. என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் நாம் கிரகணத்தை பற்றி நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.